இன்று இலங்கையின் சகல ஊடகங்களும் பொதுமக்களும் உச்சரிக்கும் நாமம் ரொஹான் பிரதீப் ஒலுகல. இவரை பற்றிய சிறு குறிப்பினையே இங்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இன்று உதவி போலீஸ் அத்தியட்சகராக பணியாற்றும் சிறந்த போலீஸ் அதிகாரி இவர். தனது வாழ்க்கையை நியாயம், துணிவு மற்றும் கடமை உணர்வுடன் கடந்து வந்தவர். அவரது காவல் சேவை பெரும் சவால்கள், ஆபத்துக்கள் மற்றும் முக்கிய விசாரணைகளால் நிரம்பியுள்ளது. அண்மையில் பாதாள கும்பல்களை இந்தோனேசியா, நேபாளம் போன்ற நாடுகளில் வைத்து கைது செய்வதற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் ரொஹான் ஒலுகல. இவர் கொழும்பில் பிறந்து வளர்ந்தார். அவரது தந்தையார் சுகதபால ஒலுகல 1970களில் பிரபல காவலர், பல முக்கிய குற்றவாளிகளை கைது செய்தவர். இவ்வளவு புகழே ரொஹான் ஒலுகலவின் வாழ்க்கையில் வழிகாட்டியாக அமைந்தது. கொழும்பு சென்ட் தோமஸ் கல்லூரியின் பழைய மாணவரான இவர் இளம் வயதிலிருந்தே திறமை, செயல்திறன் மற்றும் மனிதநேயம் கொண்டவர் என வர்ணிக்கப்படுகிறார். 1988, 89ஆம் ஆண்டுகளில் நாட்டில் அரசியல் கலகம் மற்றும் பாதுகாப்பு ஆபத்துகள் இருந்த போதிலும் ரொஹான் ஒலுகல தந்தையின் பாதையை தேர்ந்தெடுத்து விசேட அதிரடிப்படையில் இணைந்து 1990இல் பயிற்சி முடித்து அம்பாறை, நுவரகலகத்தின்ன பகுதிகளில் பணியாற்றினார். அங்கு பொதுமக்களுக்கு உதவும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். 2002இல் சாதாரண போலீஸ் சேவைக்கு மாறி ரத்னபுரி மாவட்டத்தில் பணியாற்றினார். அங்கு பல முக்கிய குற்றவாளிகளை வெற்றிகரமாக தீர்த்தார். பழைய வாக்குவாதம் மற்றும் மதுபோதையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தினால் ஏற்பட்ட கைகலப்பில் சிலர் மரணித்தனர். இந்த சம்பவத்தை துப்பறிவதற்காக விசாரணை அதிகாரியாக ரொஹான் ஒலுகல நியமிக்கப்பட்டார். அந்த விசாரணையையும் வெற்றிகரமாக முடித்தார். பாராட்டையும் பெற்றார். 2013 தொடக்கம் 14 காலப்பகுதியில் ரொஹான் ஒலுகல கொழும்பு குற்றப்பிரிவினோர் பிரிவின் பொறுப்பாளராக இருந்தார். பல குற்றங்கள் மற்றும் கும்பல்களின் நடவடிக்கைகள் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டன. கொழும்பு அருங்காட்சியக வைரக் கொள்ளை போன்ற முக்கிய விசாரணைகள் அவர்களது குழுவின் மூலம் தீர்க்கப்பட்டன. கடந்த செப்டம்பர் மாதம் காவல்துறை விசேட அதிரடிப்படையின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற நடவடிக்கை தடுப்பு பிரிவின் மேற்பார்வை பிரதானியாக இவர் நியமிக்கப்பட்டார். இந்த பதவியில் அவர் நாட்டின் முழுவதும் அமைதியான குற்றங்களை தடுக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறார். ரொஹான் ஒலுகல தனது பணியில் சமூகத்தின் பாதுகாப்பை முன்னிலையாக கொண்டுள்ளார். அவரது முயற்சிகள் போலீஸ் துறையின் திறன் மற்றும் சமூகத்தின் நலன் ஆகியவற்றின் மேம்பாட்டை நோக்கி முன்னேற்றங்களை ஏற்படுத்துகின்றன. ரொஹான் ஒலுகல தந்தையின் புகழை தொடர்ந்தும் நியாயம், துணிவு, கடமை உணர்வு கொண்ட ஒரு சிறந்த காவலர்.
அவரது வாழ்க்கை காவல்துறையில் ஒரு உதாரணமாகவும் நாட்டு பேரிடர் நேரங்களில் நியாயம் நிலைநாட்டியதற்கான வெற்றி கதையாகவும் உள்ளது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள்.